ஒரு வலதுகை பேட்ஸ்மேன் ஒரு இடதுகை பேட்ஸ்மேன் கிரீஸில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பிடிவாதமாக இருக்காங்க மனுஷன். அக்சர் பட்டேல் வந்து களத்தில் ரொம்ப நேரம் நின்றாப்புல. அப்படி இல்லைன்னு வைங்களேன், என்ன தெரியுமா பண்ணிப்பாப்புல இந்த Gambhir, இன்னும் ஒரு லெஃப்ட் காம்பினேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குல்தீப் யாதவ் இறக்கியிருப்பான். குல்தீப் யாதவ் அவுட் ஆயிருந்தா இன்னொரு லெஃப்ட் காம்பினேஷன் வேணும்னு சொல்லிட்டு அர்ஷ்தீப் இறக்கியிருப்பான். இதெல்லாம் கேட்கறதுக்கு காமெடியாக இருக்கும், ஆனால் உண்மையாக இது நடந்திருக்கும். மூணாவது இறங்க வேண்டிய ஸ்ரேயஸ் ஐயரை தூக்கி ஆறாவது இறக்குறான் மனுஷன். நாலாவது இறங்கக்கூடிய ராகுலை வந்து KL ராகுலை வந்து ஏழாவது இறக்குறான் மனுஷன். சரியான சொதப்பல் உருட்டல். இந்த ஸ்ரீலங்காக்காரங்க சும்மாவே ஆடுவாங்க, அவங்க காலில் இவங்க சலங்கை கட்டி விடுறாங்க, ஆட்டமான ஆட்டம் ஆடுறாங்க.
He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் SK. என்னத்தங்க சொல்கிறது, ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் 32 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா ஸ்ரீலங்காட்ட தோல்வியை தழுவிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு போட்டியில் ட்ராவாச்சு, ரெண்டாவது போட்டி தோல்வி ஆகி போச்சு. இன்னும் ஒரு போட்டி மட்டும் இருக்குது. ஸ்ரீலங்கா 1-0 அப்படின்னு முன்னிலை வைக்கிறாங்க. இனிமேல் இந்த சீரீஸை இந்தியா வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்த போட்டி ஜெயிச்சா சீரீஸ் ட்ரா ஆகும், அப்படி இல்லைன்னா தோல்வியை தழுவணும். இதுதான் நிலைமைங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை நான் சொல்லி காமிச்சிருந்தேன். என்ன அப்படின்னா, இந்த T20 சீரீஸில் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக T20 சீரீஸில் 3-0 அப்படின்னு சொல்லிட்டு தொடர கைப்பற்றினாங்க இந்தியா. இப்போ T20 போட்டிகளில் என்ன ஆச்சு அப்படின்னா, 3 போட்டிகளுமே ஈஸியாக ஸ்ரீலங்கா ஜெயிக்கிற மாதிரி இருந்து அவங்களுடைய மிஸ்டேக்னால அந்த போட்டியெல்லாம் தோல்வியை தழுவினாங்க. ஃபஸ்ட்டு போட்டியில் 140 ரன்னுக்கு ஒரு விக்கெட்டுங்கிற வலுவான நிலையில் இருந்தாங்க. சேஸ் பண்ண வேண்டியது 210. அதுக்கு அடுத்த 30 ரன்னில் வரிசையாக 9 விக்கெட்டை விட்டு 170 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அந்த ஃபஸ்ட்டு போட்டி ஜெயிக்க வேண்டிய போட்டியை ஸ்ரீலங்காவே தோத்தாங்க. ரெண்டாவது போட்டியில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி 130 ரன்னுக்கு 2 விக்கெட்டுகளை மட்டும் இழந்திருந்தாங்க. இன்னும் 5 ஓவரில் இருந்தது. 200 ரன்கள் அடிக்கலாம் அப்படிங்கிற இருந்த கண்டிஷனில் அடுத்து 30 ரன்களை மட்டும் அடித்து 8 விக்கெட்டுகள் விட்டாங்க. 160 ரன்கள் தான் அடித்தாங்க. அந்த போட்டியிலையும் அவங்களா தான் தோல்வியை தழுவினாங்க. மூணாவது போட்டி இதை விட ரொம்ப மோசம். என்னென்னா, கடைசி 2 ஓவரில் வெறும் 9 ரன்கள் தான் அடிக்கணும் ஸ்ரீலங்கா. அப்போ 4 விக்கெட்டுகளை மட்டும்தான் இழந்திருக்கிறாங்க. அதில் அந்த 9 ரன்களை அடிக்க முடியாமல் தோல்வியை தழுவுனாங்க. இப்படிக்கும் இந்தியாவில் பவுலர் யாருன்னு பார்த்தா சூரியகுமார் யாதவும் ரிங்கு சிங்கும் போட்டு சர்வதேச T20 போட்டிகளில் முதல் முறையாக அவங்க கையை சுத்தவே அப்போ தான் போகிறாங்க. அவங்ககிட்ட அந்த 12 பாலில் 9 ரன்களை அடிக்க முடியாமல் மேட்சை ட்ராவாகி சூப்பர் ஓவர் போய் இந்தியா ஜெயிப்பாங்க. இப்போ ஒரு நாள் போட்டியில் ஸ்ரீலங்கா கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டதுனால இந்தியா வரிசையாக தோல்வியை தழுவுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். T20 சீரியஸில் ஸ்ரீலங்கா என்ன தவறு செஞ்சாங்களோ அதே தவற இந்தியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா முதல் 2 ஒரு நாள் போட்டிகளையும் தொடக்கம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு நாள் போட்டியில் 73 ரன் வரைக்கும் நோ லாஸ், விக்கெட் இல்லாமல் இருந்தாங்க. சேஸ் பண்ண வேண்டியது 230 மட்டும்தான். ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் சேஸ் பண்ண வேண்டியது 240 ரன்கள் தான். 93 ரன்கள் வரைக்கும் நோ லாஸ், விக்கெட் இல்லாமல் ஆடி இருந்தாங்க. அதுக்கு 2 ஒரு நாள் போட்டியிலையும் அதுக்கு அடுத்ததாக கொத்து கொத்தா விக்கெட்டை விட்டு 2 போட்டியிலையும் ஒரு போட்டியில் ட்ரா ஆயிருக்காங்க, ஒரு போட்டியில் தோல்வியை தழுவிருக்காங்க. இந்த ஸ்ரீலங்காக்காரங்க சும்மாவே ஆடுவாங்க, அவங்க காலில் இவங்க சலங்கை கட்டி விட்றாங்க. ஆட்டமான ஆட்டம் ஆடுறாங்க. பார்த்தாலே நமக்கு அவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வருத்தம் கோபம் அப்படி வருது நமக்கு. சரி, இந்த தோல்விகளுக்கெல்லாம் என்ன காரணம், அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த GouthamKambir தாங்க. இப்போ ஏங்க இப்படி இருக்கான், என்னத்தை சொல்ல, நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இந்த தலைமை பயிற்சியாளருக்கு இந்த கௌதம் காம்பீரை வந்து இவங்க 1க்கு 2 தடவை யோசித்து எடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு விஷயத்தில் ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதில் அவ்வளோ பிடிவாதமாக இருப்பான், யார் சொன்னாலும் மாற்றிக்கவே மாட்டான். அதனால் இது வந்து பயிற்சியாளர் பதவிக்கு செட் ஆகுமான்னு நம்ம 2-3 வீடியோ போட்டிருக்கோம். ஏற்கனவே பெரிய பெரிய ஜாம்பவான்களெல்லாம் முரண்பட்டு நிற்கிறாப்புல, விராட் கோலியோட ஒத்து போகாது, MS தோனியோட பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லையும் வந்து காம்பீர் பேர் அடிபடும். அதனால் சரியாக வருவாப்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுதாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாள் போட்டியில் வாஷிங்டன் சுந்தரை கொண்டு வந்து செகண்ட் டவுன் இறக்குவாப்புல. ஏன் அப்படின்னா களத்தில் லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அந்த லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் வேணுங்கிறதுல ஏன் அந்த ஆள் இவ்வளவு உறுதியாக இருக்கான் அப்படிங்கிறது தெரியல. ஏப்பா லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் நீ வந்து வேணும் விரும்பு, அதெல்லாம் நம்ம தவறு சொல்லலை. அது வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, போட்டியோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அதனுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது செய்யலாம். ஆனால் போட்டி எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நார்மல் நிலையில இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கிரிட்டிக்கலான பொசிஷனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து ஒரு வலதுகை பேட்ஸ்மேன் ஒரு இடதுகை பேட்ஸ்மேன் கிரீஸில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பிடிவாதமாக இருக்காங்க மனுஷன். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாள் போட்டியில் வாஷிங்டன் சுந்தரம் முன்னாடி இறக்குனதுனால தான் உள்ள ஒரு ரைட் பேட்ஸ்மேன் இருக்காரு, லெஃப்ட் வேணும் வாஷிங்டன் சுந்தரம் இறக்குனாங்க. வாஷிங்டன் சுந்தரம் 5 ரன்லேயே அவுட் ஆகி போகவும் அழுத்தம் கூடி பின்னாடி வந்து கடகடன்னு விக்கெட்டை விட்டு அந்த போட்டி வந்து டிராவ் ஆகி போச்சு. சரி, ரெண்டாவது போட்டியிலேயே அது மாற்றிப்பாங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது போட்டியிலையும் அதே தாங்க. ஏன்னா விராட் கோலிக்கு பிறகு சிவம் துபே உள்ளே இறக்குறாப்புல. சிவம் துபே அவுட் ஆன உடனேயே அக்சர் பட்டேல இறக்குறாப்புல. ஏன்னா 2 பேரும் லெஃப்ட்டு, விராட் கோலிக்கு வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் வேணுமா. நல்ல வேளை அக்சர் பட்டேல் வந்து களத்தில் ரொம்ப நேரம் நின்றாப்புல. அப்படி இல்லைன்னு வைங்களேன், என்ன தெரியுமா பண்ணிப்பாப்புல இந்த Gambhir, இன்னும் ஒரு லெஃப்ட் காம்பினேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குல்தீப் யாதவ் இறக்கியிருப்பான். குல்தீப் யாதவ் அவுட் ஆயிருந்தா இன்னொரு லெஃப்ட் காம்பினேஷன் வேணும்னு சொல்லிட்டு அர்ஷ்தீப் இறக்கியிருப்பான். இதெல்லாம் கேட்கறதுக்கு காமெடியாக இருக்கும், ஆனால் உண்மையாக இது நடந்திருக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் மைண்ட் செட்டில் இருக்காங்க Gambhir. களத்தில் ஒரு லெஃப்ட் பேட்ஸ்மேன் ஒரு ரைட் பேட்ஸ்மேன் இவங்க 2 பேரும் நிச்சயமாக இருக்கணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க மனுஷன். ஏன் தான் இப்படி இருக்கானே தெரியலையே நமக்கு. இப்படிக்கும் பேட்டிங்கில் அதிக பார்ட்னர்ஷிப் அடித்தது யாருன்னு பார்த்தா இவர் சொல்கிற மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் இல்லை.
அதிக ரன்கள் வந்து அடிச்சதுன்னு பார்த்தா 2 ரைட் பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மாவும் சுப்மான் கில்லும் 93 ரன் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தா இவன் வாஷிங்டன் சுந்தரும் அக்சர் பட்டேல் 2 லெஃப்ட் பேட்ஸ்மேன் தான் அதிக கான்ட்ரிபியூட் பண்ணி பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. இவன் பண்ண வந்து பாருங்களேன், இவன் பண்ணுற லாஜிக்கு இங்கே நடக்கிறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இவன் பண்ணதுனால ஏற்கனவே குளறுபடி தான் உண்டாகி இந்தியா போட்டியை தோல்வியில் கொண்டு போய் விட்டுருக்காங்க. மூணாவது இறங்க வேண்டிய ஸ்ரேயஸ் ஐயரை தூக்கி ஆறாவது இறக்குறான் மனுஷன். நாலாவது இறங்கக்கூடிய ராகுலை வந்து KL ராகுலை வந்து ஏழாவது இறக்குறான் மனுஷன். சரியான சொதப்பல் உருட்டல் பேட்டிங் ஆர்டரில் வந்து ஒரு ஒரு என்ன ஒரு களிக்கின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. அதனாலேயே வந்து ஒரு குழப்படி உண்டாகி கடைசியில் வந்து அக்சர் பட்டேல்லாம் உண்மையை பாராட்டணுங்க, ரொம்ப ட்ரை பண்ணாங்க. அக்சர் பட்டேலும் வாஷிங்டன் சுந்தரும் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. அக்சர் பட்டேல் அவுட் ஆன உடனே இந்தியாவுடைய தோல்வி வந்து உறுதி ஆயிடுச்சு. கடைசியில் 208 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி 32 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டாங்க. நம்ம என்ன கேட்குறோம் அந்த காம்பீர்கிட்ட, இவன் ஏன் வந்து இப்படி இருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ வந்து ஃபஸ்ட்டு போட்டி ட்ராவாக ஆனப்பயே கொஞ்சம் விமர்சனங்கள் கிளம்பிச்சு. இப்போ ரெண்டாவது போட்டி தோல்வி ஆன உடனே விமர்சனங்கள் கடுமையாக காம்பீரை நோக்கி கை நீள ஆரம்பிச்சிருச்சு. இனிமே காம்பீர் தன்னை மாற்றிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காப்புல, மாற்றிக்கத்தான் வேணும், வேறு வழி இல்லை. நீ செய்கிற விஷயங்கள் நல்ல பாசிட்டிவாக இருந்து நல்ல ரிசல்ட்டை கொடுத்துச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, உன்னைய பாராட்ட வேற செய்வாங்க. ஆனால் நீ வித்தியாசமாக செய்கிற விஷயங்கள் வந்து ஏதாவது கோளாறாகி தோல்வி, இந்த மாதிரி தோல்வியை தழுவுனா கண்டிப்பாக கழுவி ஊற்றுவாங்க. இதனால் இந்திய அணிக்கு நெருக்கடிகள் நிச்சயமாக உண்டாகும். அடுத்தடுத்த பெரிய போட்டிகள் ஐசிசி போட்டிகள்லாம் இருக்குது. இப்போவே இதை இவங்க சரி பண்ணுனா மட்டும்தான் இதிலிருந்து மீண்டு வர முடியும். இனி இந்த சீரியஸை இந்தியா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா 1-0ன்னு சொல்லிட்டு ஒரு போட்டி ட்ரா, ஒரு போட்டி ஸ்ரீலங்கா ஜெயிச்சிட்டாங்க, 1-0ன்னு இருக்குது. அடுத்த போட்டி ஜெயிச்சா 1-1ன்னு சீரியஸாக ட்ரா பண்ணலாம். அப்படி தோத்தாங்கன்னு வச்சுங்களேன் இந்த சீரீஸை விட்டுருவாங்க. இந்த சீரீஸை தோத்தா இதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா வேர்ல்டுலேயே டாப்பில் உள்ள அணி இந்தியா, வேர்ல்டுலேயே கடைசியாக உள்ள அணி அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு இந்த ஸ்ரீலங்கா. இவங்கிட்ட போய் தோத்தாங்கன்னு வைங்களேன், நிச்சயமாக காம்பீர் வந்து காம்பீரோட போஸ்டிங்கே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணதே எப்படா பண்ணாங்கிற ஒரு கேள்விக்குறி ஆகும். இனிமே இதில் வந்து மாற்றம் ஏற்படுத்தலாமான்னு பிசிசிஐ யோசிக்கிற அளவுக்கு இந்த விஷயம் போகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்த போட்டி 7ஆம் தேதி தொடங்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். தன்னை மாற்றிக்கிறாங்களா, இந்தியா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ பற்றியான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டமாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.